Sarees எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு சாரி வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ரெண்டு சாரி எடுக்கிறீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் தான். நல்ல குவாலிட்டியா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. நீங்க எந்த சாரி எடுத்தாலும் எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. எல்லாமே நாலு சாரி எடுக்கிறீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்குங்க. சூப்பரா இருக்குங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கு, ஃபேப்ரிக் அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். நீங்க மூணு சாரி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் தான். மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நீங்க ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர்க்கு கட்டலாங்க. நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அம்பர்லா குர்த்திஸ், அதுவும் பிராண்டட் குர்த்திஸ்ங்க. சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தான். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிவா ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. சோ குவாலிட்டி வைஸ் செமையா இருக்கும். இந்த டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க நாலு டாப்பா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும் தான். எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ஆரி ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த சாரீஸும் மூணு சாரி எடுத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. இதுல சோ ரேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருக்குங்க. ஆனா உங்களுக்கு just three double nine rupees மட்டும் தான். இப்போ வீடியோ ஆஃபரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ ஃப்ரண்ட் பேக் எல்லாமே ஹெவி ஒர்க். நியூ பார்னுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. மினிமம் ஒரு த்ரீ தௌசண்ட் இருந்தாலே பாத்தீங்கன்னா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹோல்சேலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, ரீட்டைலும் இருக்கு, சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நியூ ஷோரூம்ல தாங்க இருக்கோம். ஸோ நம்ம கோயம்புத்தூர் பல்லடத்துல பாத்தீங்கன்னா நியூ ஷோரூம் ஒன்று ஓபன் பண்ணிருக்காங்க. இப்போ ரீசெண்டா தான் ஜஸ்ட் ஒன் வீக் மட்டும் தான் ஆச்சு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்க ஓன் மேனுஃபேக்சரிங்ல கொடுக்குறாங்க. உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் செம சூப்பரா இருக்குங்க. இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்ஸ் வேர் இருக்கு. அது மட்டும் இல்லாம குர்த்திஸ் வச்சிருக்காங்க. சாரீஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு நார்மல் வேர்ல இருந்து ரெகுலர் வேர் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. நார்மலா சாரீஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம குர்த்திஸ் எல்லாமே எடுத்துட்டீங்கன்னா டூ பீஸ், த்ரீ பீஸ், அதுக்கப்புறம் பார்ட்டி வேர் கலெக்ஷன் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப அஃபோர்டபுளா தான் இருக்கும். நீங்க வெளியில மார்க்கெட்ல எங்க நீங்க விசாரிச்சாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் ரொம்ப கம்மியா தாங்க இருக்கும். ஸோ எந்த ஷாப்ல இருந்து பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வண்ணமயில் சில்க்ஸ்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு பல்லடத்துல தாங்க லொகேட்டா இருக்கு. பல்லடத்துல பாத்தீங்கன்னா நீங்க டுவர்ட்ஸ் பல்லடத்துல இருந்து வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைட்ல கணேஷ் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதுக்கு பக்கத்துலயே தான் பாத்தீங்கன்னா நம்ம வண்ணமயில் சில்க்ஸ் வந்து லொகேட்டா இருக்கு. இங்க ஆன்லைன் இருக்கு, ஆஃப்லைன் இருக்குங்க. நீங்க டைரக்டா விசிட் பண்ணுங்க. இல்ல உங்களால வர முடியல அப்படின்னா நீங்க வந்து ஆஃப்லைன்ல வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்க Sarees, குர்த்திஸ், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கிட்ஸ் வேர், அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்சசரிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இமிடேஷன் ஜுவல்லரிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நீங்க Sarees வந்து எடுக்கிறீங்க, அதுக்கு மேட்சிங்கா வந்து நீங்க வந்து ஜுவல்லரிஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா நிறைய பிளவுசஸ் இருக்கு. ரெடிமேட் பிளவுசஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ஒரு four double nine five double nine அதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும். செம கிராண்டா இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ Sarees எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தாங்க. இந்த சாரி பாருங்க, உங்களுக்கு பிளாக்ல கொடுத்துருக்காங்க. பல்லும் பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு டிசைன்ல இருக்கு. சோ இது வந்து பார்டரும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தி பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். சோ இது மட்டும் இல்ல, உங்களுக்கு பாத்தீங்கன்னா அதுல இந்த மாதிரி ட்ரெண்டிங் Sarees எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி தாங்க. ஒன் ஃபிஃப்டில உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு ரெண்டு இல்ல, சோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நம்ம வண்ணமயில் சில்க்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்திருக்குங்க. சோ இப்போ தீபாவளி வேற வரப்போகுது இல்லைங்களா, அதனால உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கம்மியான பிரைஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. நீங்க எங்க வேணாலும் கம்பேர் பண்ணிட்டு கூட வந்து பாருங்க. சோ அது மட்டும் இல்லாம இப்ப மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி உங்களுக்கு சாட்டின்ல நல்லா இருக்குங்க. ஒரு ஃப்ளோட்டிங்ல விட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ளோரல்ல வேணும், டபுள் ஷேட்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்கன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சாரி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆர்கன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். யூஸ்வலா ஆர்கன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வெளியில கண்டிப்பா ஜாஸ்தியா தான் இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நீங்க மூணு சாரி எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நான் காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிளாக் லவரா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாக்கும் உங்களுக்கு சாரி வித் பிளவுஸோட சேர்த்து ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே செம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வச்சிருக்காங்க நம்ம வண்ணமயில் சில்க்ஸ்ல. ஸோ அது மட்டும் இல்லாம இது பாருங்க, இந்த சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்குங்க. கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. கிட்டத்தட்ட டென் பிளஸ் கலர்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ல இருக்குங்க. உங்களுக்கு பார்டர் ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு மூணு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்குங்க. நல்ல ஹெவியாவும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் வைஸ் நிறைய இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, அங்க பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே எல்லாத்துலயும் உங்களுக்கு கலர் வைஸ் நிறைய இருக்கு. சோ இப்போ வந்து நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, வெளியூர்ல இருந்து பாக்குறீங்க இல்ல ஆன்லைன்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்லயே இருக்கு. இது எல்லாமே நீங்க ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷன் வேர்க்கு கட்டலாங்க. நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சாரி வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சோ அதுலயுமே கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. யூஸ்வலா பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் சில்க் வந்து ரொம்ப ட்ரெண்டிங், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வெளியில எல்லாமே எபோ எயிட் ஹண்ட்ரட்க்கு மேலதான் ஸ்பேஸ் சில்க் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாலே. ஸோ நீங்க வேணாலும் பாத்துக்கோங்க. பட் ஆனா நம்ம வண்ணமயில் சில்க்ல ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்பேஸ் சில்க் சாரி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நான் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் காட்டுறேன். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் சில்க்ல கொடுத்துருக்காங்க. கலர் வைஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, எல்லா விதமான கலர்ஸும் டிசைன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபேன்சியா வந்து ஒரு ப்ரொஃபஷனல் வேர்க்கெல்லாம் கட்டணும், ஒர்க்குக்கு கட்டிட்டு போகணும், இல்ல வந்து நீங்க ஸ்கூல்ஸ்க்கு டீச்சரா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் மூணு சாரி உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. ஸோ இங்க பல்லடத்துல இருந்தாலும் சரி, இல்ல காரணம்பேட்டை, சூலூர், அதுக்கப்புறம் இந்த பக்கம் செலக்கரிச்சல், அப்புறம் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா காங்கேயம், எங்க இருந்தாலும் சரி நீங்க இங்க விசிட் பண்ணி பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரெண்டு சாரி எடுக்கிறீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. யூஸ்வலா கிரேப் சில்க் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னாலே நல்ல குவாலிட்டியான கிரேப் எடுக்கணும்னா ஃபோர் ஃபிஃப்டி எபோ தான் இருக்கும். ஆனா இது எல்லாமே பாத்தீங்கன்னா just two seventy five rupees மட்டும்தான். வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் சில்க் கொடுக்குறாங்க. நல்ல குவாலிட்டியா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா இப்ப கிரேப் சில்க் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. பட் நம்ம வண்ணமயில் சில்க்ல நீங்க எந்த சாரி எடுத்தாலும் எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல எல்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு சாரியே வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். சோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாம் நீங்க ஒரு சாரி எடுத்தாலே வெளியே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். ஆனா ரெண்டு சாரியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு சாரி எடுக்கிறீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. சோ இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க தாராளமா ரெகுலர் வேர்க்கு எல்லாமே கட்டிக்கலாம். ஸோ இதுலயுமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் வரும். ஸோ அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு டார்க் கலர்ஸ்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு டார்க் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நாலு சாரி எடுக்கிறீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. அதுல டிசைன்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. எல்லா சாரீஸுமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம லில்லன்லயே வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் கான்ட்ராஸ்ட்ல நம்ம பார்க்க போறோம். இது கலர் காம்பினேஷனே பாருங்க, செமையா இருக்கு. அது மட்டும் இல்லாம பார்டர்ல நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சில்வர் லைன்ஸ்ல இருக்குங்க. சோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு just five double nine rupees மட்டும் தாங்க. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இங்க பாருங்க லாவெண்டர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பிளாக் காம்பினேஷன்ல வேணும்னா உங்களுக்கு வித் பிளவுஸோடய உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்குங்க. சோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு டிஷ்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரீமியமான குவாலிட்டியில இருக்கும். சோ நீங்க ஃபேப்ரிக் வந்து டச் பண்ணி பாத்தீங்கன்னாலே தெரியும் எல்லாமே குவாலிட்டி வைஸ் செம பிரீமியமா இருக்கும். சோ இதுலயுமே பாருங்க இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்க. அது காட்டன், உங்களுக்கு சில்க் காட்டன்ல இருக்கணும். ஒர்க்குமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோரல்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு டார்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. ஆன்லைன்ல வேணும் அப்படின்னா கூட தாராளமா நீங்க ஆன்லைன்ல எடுத்துக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்கன்னா கொரியர் ஆப்ஷனும் இருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க பல்க் ஆர்டர்ஸ், நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், இல்ல உங்க வீட்ல இருந்தே பாத்தீங்கன்னா நீங்க பிசினஸ் ஒரு லேடிஸா இருக்கீங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மினிமம் ஒரு த்ரீ தௌசண்ட் இருந்தாலே பாத்தீங்கன்னா நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சோ இதுலயுமே பாத்துட்டீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட்ல இருந்து உங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் இது எடுத்துக்கலாங்க. ஹோல்சேலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, ரீட்டைலும் இருக்கு. சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாம். பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்கனாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறனால எல்லாமே பிரைஸ் ரேஞ்ச் கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி நீங்க சில்க்ல பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் just four double nine rupees மட்டும் தான். நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸும் உங்களுக்கு இருக்கு. ஏகப்பட்ட கலர்ஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் வந்து எல்லாமே காட்ட முடியாது, அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு பீஸை நான் காட்டிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு just seven double nine rupees மட்டும் தான். ஹெவி ஒர்க், நல்ல ஒரு வீவிங்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாது, வீவிங்ல கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்குங்க. அதுலயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இப்போ ஒரு மாடல் எடுக்கிறீங்க அப்படின்னா டென் பிளஸ் கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. நீங்க டைரக்டா வாங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா செம கிராண்டான சாரி. ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கு, மேரேஜ்க்கு, ரிசப்ஷன் எல்லாத்துக்குமே நீங்க கட்டலாங்க. சூப்பரா இருக்கு. இது ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா just five double nine rupees மட்டும் தான். வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதே நீங்க மார்க்கெட்ல எல்லாம் நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா இதோட rate thousand five hundred above தான் இருக்கும். இதெல்லாமே பாருங்க, சூப்பரா இருக்கு. கலர் காம்பினேஷன் அவ்வளோ நல்லா இருக்கு. ஆனா இதோட ரேட் வேணாலும் நீங்களே பாத்துக்கோங்க. வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நான் எதுவுமே வந்து ஃபேக்கா சொல்ல கிடையாது, என்ன இருக்கோ அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதுலயுமே பாத்துட்டீங்கன்னா பிளாக்ல செம கிராண்டா இருக்குங்க. இதோட ரேட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். வெறும் எட்நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு. கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இது மட்டும் கிடையாது, இதுலயே நான் சொன்ன மாதிரி பத்து இருபது கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. சோ அதுலயுமே பாருங்க, இந்த சாரி செம சூப்பரா இருக்குங்க. கட்டினீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். சோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஷேட்லயும் வச்சிருக்காங்க. எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்காது. இப்ப புதுசா வந்த கலெக்ஷன்ஸுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் லெவன்ல பாக்குறீங்க அப்படின்னா இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு just five double nine rupees மட்டும் தான். வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே இப்ப புது ஸ்டாக், தீபாவளிக்காக வந்து ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ். பிரைஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மி. நீங்க வெளியில போய் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுன்னு கொடுத்து வாங்குறதுக்கு இங்க நம்ம வண்ணமயில் சில்க்ஸ் வந்தீங்கன்னா எல்லாமே ரேட் கம்மி தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா செமி காஞ்சி காட்டன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டா இருக்கு. ஃபேப்ரிக் அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதே நீங்க வந்து வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு த்ரீ தௌசண்ட் எபோவ் வரும். பட் ஆனா இந்த மாதிரி செமி காஞ்சி காட்டன்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஃபேப்ரிக் செமையா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கலர்ஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்றுலேயும் வேற மாதிரி வரும். இப்போ நம்ம பார்த்தது சின்ன ஃப்ளோரல் பார்த்தோம். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெரிய ஃபிளார்ஸா கொடுத்துருக்காங்க, ரோஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டாக் அவுட் ஆகிறதுக்குள்ள டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிருங்க. ஏன்னா நியூ கலெக்ஷன் நியூ ஷாப் அப்படிங்கறனால டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும். இந்த பேட்டர்ன் பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாடல்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இதோட ரேஞ்ச் நான் காட்டிடுறேன். ஸோ ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தான். இதுலயே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் தான். எந்த கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எல்லாத்துலயும் டிசைனும் இருக்கு, கலர்ஸ் இருக்குங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியது ஒரே விஷயம், டேரக்டா வாங்க. வர முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாட்ஸ்அப் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ Sarees எல்லாமே நம்ம பார்த்தோங்க. சாரீஸ்ல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம அடுத்தது குர்த்திஸ் பாருங்க. இது வந்து அம்பர்லா குர்த்திஸ், அதுவும் பிராண்டட் குர்த்திஸ்ங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தான். வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான். இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்ச் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும்.
ஆனா ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அஞ்சு kurti எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தாங்க. இதுல சைடு ஓப்பனும் இருக்கு, அம்பர்லாவும் இருக்கு. எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிவா ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் செமையா இருக்கும். இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு சைடு ஓப்பன்லயே கொஞ்சம் பெரிய சைஸ் டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். ஸோ இதெல்லாமே பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. இந்த மாதிரி நைரா கட்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு பிராண்டட் காலேஜ் வேர்க்கு யூஸ் பண்ற மாதிரி வேணும் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஓப்பன்ல கொடுத்துருக்காங்க. இந்த டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க நாலு டாப்பா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். இதே நீங்க சிங்கிளா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பட் ஆனா இதோட ஆக்சுவல் பிரைஸ் பாத்துக்கோங்க, ஃபோர் டபுள் நைன். எம்ஆர்பி வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டாப் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ சிங்கிளா எடுத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஆக்சுவலா நீங்க நாலு எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு பெஸ்ட். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் சைசஸ் டிசைன் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் சரி இப்போ ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம ஃபேப்ரிக் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ரெகுலர் ஒர்க் ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்ல, இப்போ அம்பர்லாலே நல்ல ஒரு கிராண்டான அம்பர்லா வேணும் அப்படின்னா மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபிளேயரோட கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இதுலயும் கலர் ஆப்ஷன்ஸ் டிசைன் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். ஸோ நீங்க டேரக்டா வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதுலயே சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு அம்பர்லாலையும் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு அம்பர்லால இருக்குங்க. எது வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் நியூ அப்டேட்ஸ் தான் கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு அம்பர்லா தான். இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதெல்லாமே மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ்ல இருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்ல, ஸோ இவங்க கிட்ட இருக்க த்ரீ பீஸ் செட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் நம்ம பாக்குறோங்க. இது செம்ம சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா இவ்வளோ ஒர்க்கோட உங்களுக்கு நம்ம வண்ணமயில் சில்க்ஸ்ல ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதே நீங்க வெளியே எடுக்கும் போது தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் அந்த மாதிரி உங்களுக்கு ரேஞ்சஸ் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் ஷால் செம்ம கிராண்டா இருக்கு. ஃபுல் ஒர்க்கோட ஷால் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட், இந்த செட் உங்களுக்கு ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஐவரி கலர்ல ஒரு லைட் ஷேட்ல பாக்குறீங்க, நல்ல ஒரு மைல்டான ஒர்க்ல கொடுத்துருக்காங்க, சீக்வன்ஸ் ஒர்க். ஸோ அதுக்கான ஷால் பாருங்க, செம சூப்பரா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறனால தான் உங்களுக்கு பிரைஸ் வைஸ் உங்களுக்கு ரொம்பவுமே கம்மியா இருக்கு. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் வந்துரும். இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே பிரைஸ் கம்மி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இதெல்லாமே கிடைக்காது, இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ நம்ம வண்ணமயில் சில்க்ஸ்ல தான் பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்ஸே உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் எல்லாமே அவ்வளோ நல்லா இருக்கும், செம கிராண்ட்ல இருக்கு. இதுக்கு வந்து பிளாக் காம்பினேஷன்ல பிங்க் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்ல இருக்குங்க. ஸோ அடுத்து இந்த கலெக்ஷன் பாருங்க. இது வந்து பாருங்க, ஜஸ்ட் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒர்க் பாத்தீங்கன்னாலே தெரியும். நல்ல ஒரு ஆரி ஒர்க் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் வந்துரும். ஸோ இதுக்கான ஷாலும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே குவாலிட்டி வைஸ் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வண்ணமயில் சில்க்ஸ்லாம் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் பிரைஸ் தான். ஸோ இப்போ நீங்க டூ பீஸ் செட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு டூ பீஸ் செட்ஸ் வந்து அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதுலயுமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டபுள் நைனுக்கு டூ பீஸ் செட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து பாட்டம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பாட்டம் வந்துரும். ஸோ இந்த டூ பீஸ் செட்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தான். இதுலயே வந்து எனக்கு கொஞ்சம் ஒர்க் கூட வேணும் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துரும். இந்த மாதிரி பாட்டம் எல்லாமே செட்டா வந்துரும். இந்த மாதிரி டூ பீஸ் செட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்களோட மேனுஃபேக்சரிங்ல இப்ப கஸ்டமைஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கஸ்டமைசேஷனோட வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். ஸோ மேல வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் இவங்களோட டேக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் அப்படிங்கறனால பிரைஸும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கலெக்ஷன்ஸும் சூப்பரா இருக்கும். நிறைய வெரைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பப் ஸ்லீவ்ல வேணும் அப்படின்னா கூட பப் ஸ்லீவ்ல வச்சிருக்காங்க. டூ பீஸ் செட்ஸ் நிறைய இருக்கு, த்ரீ பீஸ் செட்ஸ் நிறைய இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்க டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனியான ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு கோட் மாடல்ல இந்த மாதிரி காலர் மாடல்ல பெயிண்டிங் டைப்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க் வீவிங்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. ஹேண்ட் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு மினிமம்ல இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. டேரக்டா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரி வந்து பாருங்க. உங்களுக்கு ஆக்சுவலா இவங்க டேக் பிரைஸே பாத்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் கொடுத்துருக்காங்க. பட் ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சாரியா எடுக்கிறீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து லிமிடெட் டைம் ஆஃபரா தாங்க இருக்கும். அதனால சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மூணு சாரி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். ஆனா இது ஒரு சாரியோட ரேட்டே எழுநூறு ரூபாய் போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான சாரீஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த சாரீஸும் மூணு சாரி எடுத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இதுலயே உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா ஹெவி ஸ்டாக்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ் தான். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி கட்டான் சாரீஸ் எல்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மினிமம் ரேஞ்ச் குவாலிட்டியில தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட் வந்து பாத்தீங்கன்னா just five double nine rupees மட்டும் தான். ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்குங்க. இப்போ வீவிங்லேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிராண்டா பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். செம சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குங்க. இந்த மாதிரி செட்டிநாடு காட்டன் சாரீஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. காஞ்சி காட்டன்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட கலர்ஸும் டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா இருக்கு நம்ம வண்ணமயில் சில்க்ஸ்ல. ஸோ இது வந்து பாருங்க, இது செம சூப்பரா இருக்கு. ஸோ ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், ஜஸ்ட் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம ப்ரீமியம் காஞ்சி ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா, தௌசண்ட் டூ ஃபிஃப்டிக்கு. அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிப்ளிகால கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இதுலயும் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இங்க ஃபுல் ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி Sarees எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு பீஸ் காட்டுறேன், நான் காட்டினேன். ஸோ இது ரேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருக்குங்க. ஆனா உங்களுக்கு just three double nine rupees மட்டும்தான், முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்கு. ஆக்சுவலாக இதோட ரேட்டு ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ வீடியோ ஆஃபராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நிறைய கலர்ஸ் இருக்குங்க, எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாமே ஸ்டாக் அவுட் ஆகிறக்குள்ள வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய சாரிக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிராண்டாக இருக்குங்க. நல்ல ஒரு ஹெவி ஒர்க்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரண்ட் பேக் எல்லாமே ஹெவி ஒர்க்கு. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four double nine five double nine இந்த ரெண்டு ரேட் மட்டும்தான். ஸோ இதுக்கு மேலே உங்களுக்கு இங்கே வந்து ப்ரைஸே கிடையாது. ஸோ இது வந்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸ் இருக்குங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஒன்று ஒன்று நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இது பாருங்க, இந்த மாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கோட வந்துடும். இந்த மாதிரி ஃப்ரண்ட் பேக்கு ஃபுல்லுமே உங்களுக்கு ஒர்க்கோட வந்துடும். உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாமே ஒரு ஃபேன்சி சாரீஸ்க்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஸ்லீவுமே இருக்கு. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்போக்கு மேலே வரைக்கும் வரும். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு காட்டன் பேஸ்ல வேணும் அப்படின்னா கூட, ஒரு லினன் பேஸ்ல வேணும் அப்படின்னா கூட இதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வித் ஸ்லீவோட தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. அப்படியே இந்த பக்கம் வரீங்க அப்படின்னா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. மினிமம் ஒரு டூ ஃபிஃப்டில இருந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ஒரு ஜுவல்லரியும் பார்க்கும்போதே தெரியும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு சிம்பிளா கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் போட்டால் அவ்வளோ அழகா இருக்கும், சூப்பரா இருக்குங்க. கலர் வைஸும் பாத்தீங்கன்னா கோல்டு கலர் மாதிரியே இருக்கும். இல்ல எனக்கு கிராண்டா வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி பிரைடல் செட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஒன்னு போட்டாலே அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீசஸ் நிறைய இருக்கு. நீங்க அப்படியே டிஸ்பிளேல பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. எந்த ஜுவல்லரி வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு டூ ஃபிஃப்டில இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வண்ணமயில் சில்க்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ்க்குமே ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கிறீங்க, ஒரு கிஃப்ட் பேக் கொடுக்கணும், நியூ பார்னுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. அப்படியே நீங்க செட்டா வாங்கி அப்படியே நீங்க வந்து கிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி செட்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இது வந்து டூ பீஸ் செட்டா வரும். நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி லைக்ரால உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிரீமியமான குவாலிட்டி. இது என்ன வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். ஸோ இந்த மாதிரி செட் எல்லாம் நீங்க எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா வெளியில தொம்பது நானூத்தொம்பது அந்த மாதிரி இருக்கும்.
பட் நம்ம வண்ணமயில் சில்க்ஸ் பொறுத்த வரைக்கும் கிட்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பரான இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Just one double nine rupees மட்டும் தாங்க. இதுலேயும் உங்களுக்கு சைஸ் வரைய வச்சிருக்காங்க. என்ன சைஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிட்ஸ் கேர்ள்ஸ்க்கு பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி சிமிச்சு ஃபேப்ரிக்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்பேஸ் சில்க்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மினிமம் ஒரு ஐநூறு ரூபாயில இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இல்லை எனக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு நல்ல ஒரு கிராண்டான லெஹங்கா மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி லெஹங்கா மாடல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, டாப்பு ஸ்கர்ட் அப்படியே உங்களுக்கு வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாடல் பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனியா இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் பாய்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. இப்போ பாய்ஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோட் மாடல்லையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஷர்ட் இருக்கு, கோட் இருக்கு. ஸோ செப்பரேட்டா வேணும்னாலும் இருக்கு, இல்லை செட்டா இந்த மாதிரி ஷர்ட் வித் பேண்டோட வேணும் அப்படின்னா கூட இதுவும் வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பா நீங்க டேரக்டா விசிட் பண்ணுங்க, வந்தீங்கனாலே தெரியும். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்காங்க. கிட்ஸ், கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு, லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா குர்த்திஸ், Sarees, அது மட்டும் இல்லாம ரெடிமேட் பிளவுசஸ், Jewellery collections எல்லாமே அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸோ நம்ம கோயம்புத்தூர் பல்லடத்துல தாங்க நம்ம வண்ணமயில் சில்க்ஸ் வந்து லொக்கேட்டா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.